Hello friends, welcome to Namma Illam. இன்றைக்கி நம்ம இந்த கருவேப்பிலையை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணாமல் வெளியே வச்சு நம்ம பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரையும் எப்படி ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ரெண்டு மெத்தடில் பார்க்கலாம். கருவேப்பிலை எப்போவுமே வாங்கிட்டு வந்த உடனே நம்ம குச்சியை விட்டு இது மாதிரி வந்து ஆஞ்சி எடுத்துக்கலாம். கருவேப்பிலையை நம்ம வந்து சுத்தமாக உருவி எடுத்துடக்கூடாது. இது மாதிரி காம்புகளில் வந்து கருவேப்பிலை இருக்கிற மாதிரி அந்த குச்சியிலேருந்து இது மாதிரி எல்லா கருவேப்பிலையும் ஆஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு காட்டன் கிளாத் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் காட்டன் துண்டாக இருந்தால் கூட வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து காட்டன் துணி வந்து வெள்ளை துணி எடுத்திருக்கேன். இந்த துணியை வந்து நல்லா வந்து தண்ணியில் முக்கி எடுத்துக்கலாம். நல்லா வந்து தண்ணியில் போட்டு நல்லா ஈரம் பண்ணிவிட்டு துணியை வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம கையில் தொட்டோன்னா வந்து ஈரமாக இருக்கணும், அந்த அளவுக்கு ஈரம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காட்டன் துணியில் வந்து நம்ம கருவேப்பிலை இலைகளை வச்சு அப்படியே வந்து இதை வந்து சுற்றிக்கலாம். இது மாதிரி வந்து சுற்றிக்கலாம். நல்லா டைட்டாக வந்து சுற்றிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து சுற்றி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுற்றி எடுத்துட்டு இது மேலே கொஞ்சமாக வந்து லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுறலாம். கொஞ்சம் ஈரம் இருக்க மாதிரி கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சுற்றி வச்சுருக்க கருவேப்பிலையை வந்து இந்த கவருக்குள்ளே வச்சிடலாம். இந்த மாதிரி இந்த இடத்துல டைட்டாக வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுறலாம். ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் மட்டும் வந்து இதை வந்து வெளியே எடுத்துட்டு நம்ம இந்த காட்டன் கிளாத்தை ஈரம் பண்ணி இது மாதிரி சுற்றி வந்து இந்த கருவேப்பிலையை வச்சுக்கலாம். ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் மட்டும் வந்து பண்ணுனா போதும். இப்படி வச்சோன்னா பத்து நாளைக்கு வந்து இந்த கருவேப்பிலை காயாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் வெளியே வச்சு கருவேப்பிலையை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பத்து நாளைக்கு இந்த கருவேப்பிலை வந்து காயாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நெக்ஸ்ட் மெத்தட் வந்து பார்க்கலாம். இதுக்காக வந்து நம்ம ஒரு பாட்டில் வந்து எடுத்துக்கலாம். ஜூஸ் பாட்டில், உங்களுக்கு தண்ணி நீங்கள் தண்ணி வாங்குறீங்களா அந்த பாட்டில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த பாட்டில் யூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த பாட்டிலை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எந்த இடத்துல கட் பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த இடத்துல வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பில் வந்து கத்தியை ஹீட் பண்ணிடலாம். ஹீட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ பாட்டிலை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். பாட்டிலை வந்து நம்ம வந்து சுத்தமாக வந்து நம்ம கட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுத்துடக்கூடாது. லைட்டாக ஜாயின் வர்ற மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும்.
பாருங்கள், பாட்டிலை வந்து இந்த மாதிரி தான் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த பாட்டில் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். இந்த மாதிரி வர்ற மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் வந்து நம்ம கீழே இருக்க இந்த காம்பு பகுதியில் இருக்க கருவேப்பிலையை மட்டும் வந்து காம்பு பகுதியில் வர்ற இந்த ரெண்டு மூணு அடுக்குள்ள கருவேப்பிலை இலைகளை மட்டும் உருவி இந்த மாதிரி இந்த காம்பு பகுதியில் எடுத்துக்கலாம். உருவி வச்சிருக்க இந்த கருவேப்பிலைகளை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இந்த வேஸ்ட் பாட்டிலை வந்து எடுத்துக்கலாம். இந்த பாட்டிலில் வந்து இந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த கருவேப்பிலைகள் எல்லாத்தையும் வந்து இதில் வச்சிடலாம். இந்த காம்பு பகுதிகள் மட்டும் வந்து நினைகிற மாதிரி வந்து கருவேப்பிலையை வந்து வச்சுக்கணும். கருவேப்பிலை வந்து நினைஞ்சிடக்கூடாது. நினைஞ்சிச்சின்னா வந்து கருவேப்பிலை வந்து நமக்கு அழுகி போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி கருவேப்பிலை இலைகள் எல்லாத்தையும் மேல் பாட்டிலில் வந்து வச்சுட்டு இந்த காம்பு பகுதிகள் வந்து இந்த தண்ணியில் நினைகிற மாதிரி வந்து இது மாதிரி வச்சு விட்டுறலாம். இது மாதிரி வச்சு விட்டுட்டு இப்போ வந்து பாட்டிலை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து காம்பு பகுதியில் மட்டும் படுற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. தண்ணியோட அளவுகளை பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த பாட்டிலை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். நமக்கு பாட்டில் வந்து நல்லா வந்து க்ளோஸ் பண்ண முடியாது, அதனால இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுக்கலாம் பாட்டிலை. பாருங்கள், இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி இப்படி வந்து கருவேப்பிலையை வச்சுக்கலாம் பாட்டிலில். இது மாதிரி கருவேப்பிலையை வச்சோன்னா வந்து கருவேப்பிலை ரொம்பவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த காம்பு பகுதிகள் வந்து எனி டைம் வந்து தண்ணியிலே இருக்கிறனால இந்த கருவேப்பிலை நமக்கு காயாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கருவேப்பிலையை நீங்கள் வந்து இது மாதிரி தண்ணி கொஞ்சமாக ஊற்றி இது மாதிரி பாட்டிலில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பதினஞ்சு நாள் வரையுமே வந்து இந்த கருவேப்பிலை ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இது மாதிரி வந்து கருவேப்பிலையை வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு பதினஞ்சு நாள் வரையும் இந்த கருவேப்பிலை வந்து வதங்காமல் இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.